என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். ஓரளவிற்கு ஓரளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொண்டார்கள் போல தெரிகிறது களத்தை பார்க்கும் பொழுது. ஏன்னா தென் சென்னை தொகுதியில தமிழச்சி தங்கபாண்டியன் வாக்கு சேகரிக்க உள்ள போறாங்க. மக்கள் வந்துட்டு தமிழச்சி தங்கபாண்டியனை உள்ளவே வராத துரத்தி அடிக்கிறாங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் இப்ப இருக்கிற சிட்டிங் எம்பி. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாக்கு கேட்கறதுக்கு இந்த பகுதிக்கு நீங்க வந்தீங்க. ஆனா அதன் பிறகு மீண்டும் ஐந்து ஆண்டுகள் கழிச்சு இப்ப வரைக்கும் வாக்கு கேட்க. இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வாக்கு கேட்டுட்டு போனீங்க, நாங்களும் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், நீங்களும் ஜெயிச்சிட்டீங்க. ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு நீங்க ஒரு நாளும் இங்க வரல. மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வாக்கு கேட்டு எங்க கிட்ட வரீங்க. ஓட்டு போட மட்டும் நாங்க, இன்பங்களை அனுபவிக்க நீங்களா அப்படின்னு அந்த மக்கள் கேட்கிறாங்க களத்துல. எங்க தொகுதிக்கு உள்ள நீங்க வராதீங்க, உங்களுக்கு நாங்க யாருமே வாக்கு போட மாட்டோம்னா அந்த பகுதி மக்கள் ஒட்டுமொத்தமாக அவருடைய வாகனத்தை வழிமறைத்து துரத்தி அடிக்கிறாங்க. என்ன செய்வது என்றே தெரியாத தமிழச்சி தங்கபாண்டியன் மேல நின்னுகிட்டு அப்படியே விழிப்பிதுங்கி பாக்குறாங்க. மக்களுக்கு வந்திருக்கிற ஒரு விழிப்புணர்வு தானே இது. இது மக்களுக்கு வந்திருக்கிற விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு கடைசி நேரம் இவிஎம் மிஷின்ல போயிட்டு உன்னுடைய விரலை நீ வைக்கிற வரைக்கும் இருக்கணும். ஆனா அதற்கிடையில ஆயிரம் கொடுப்பான், ரெண்டாயிரம் கொடுப்பான், அஞ்சாயிரம் வரைக்கும் கொண்டாந்து கொடுப்பான். காசு வாங்கிட்டோம், மனசாட்சி கேட்கல, நான் என்ன பண்றது, திரும்ப கொண்டு போய் சூரியனுக்கு ஓட்டு போட்டேன்னு நீ சொன்னேன்னா மீண்டும் ஐந்து ஆண்டுகளுக்கு உன்னுடைய வாய் பூட்டு போடப்பட்டு விடும். ஏன்னா நீ கேள்வி கேட்க தகுதியற்றவனாக மாறி விடுவாய். இந்த உணர்ச்சி, இந்த உணர்வு, இந்த உணர்ச்சி, இந்த வேகம் எல்லாமே கடைசி நேரத்துல நீ இவிஎம் மிஷின்ல போயிட்டு உன்னுடைய விரல் படுகின்ற வரைக்கும் அந்த எதிர்ப்பு அப்படியே இருக்கணும். அப்பொழுதுதான் திமுகவையும் அப்பொழுதுதான் அதிமுகவையும் தமிழகத்தின் அதிகாரத்தில் இருந்து அகற்ற முடியும் மக்களால். தமிழ்நாட்டின் அவசியம் யாருன்னு பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒரு விதம், அதில் முதல் கேட்டகரி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் தொடர்ந்து மாறி மாறி இருப்பவர்கள். அது திமுகவா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம். நேற்று அதிமுக அதிகாரத்தில் இருந்தது, இன்றைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கிறது. இந்த இருவரில் ஒருவர் மாறி மாறி அதிகாரத்திற்கு வருவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வழக்கம். இந்த ரெண்டு பேர்ல யாரு உங்ககிட்ட வந்து வாக்கு கேட்டாலும் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது செய்யாததை இப்பொழுது எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் வந்தால் உங்களுக்கு செய்கிறோம் என்று சொல்லுவார்கள். அப்பொழுது நேற்று நீங்கள் இருந்தபோது ஏன் செய்யவில்லை என்ற கேள்வியை நீங்க முன்வைக்கணும்.
ஆனா நீங்க எதையுமே செய்யாத அவங்க கொடுக்கறதுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க கேள்வி கேட்க தகுதியற்றவர்களாக மாறிடுவீங்க. இது முதல் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, உங்களிடம் வந்து தொடர்ந்து வாக்கு கேட்கிறார்கள். ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டார்கள். உங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக இழைக்கப்பட்ட அநீதி என்ன, இங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன, எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தால் இதையெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் செய்து கொடுப்போம் என்று அவர்கள் தொடர்ந்து உங்ககிட்ட வந்து வாக்குக்கு நிற்கிறாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வாக்கு செலுத்தி மீண்டும் அடிமையாகி போறீங்க ஐந்து ஆண்டுகளுக்கு. ஆனால் தொடர்ந்து அவர்கள் உங்களுக்கான குரலாக நிற்கிறார்கள். அது அதிமுக திமுக அல்லாத பாமக நாம் தமிழர் போன்ற கட்சிகளாக கூட இருக்கலாம். அதிமுக திமுகவை தவிர்த்து பாமக பாஜகவுக்கு வாக்களித்து பாருங்கள். ஆனால் ஒரு முறை நீங்கள் இந்த திமுகவையும் அதிமுகவையும் தவிர்த்து மூன்றாவதாக ஒரு இயக்கத்திற்கு வாக்களிக்க முன்வாருங்கள். இவர்கள் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து என்ன செய்தார்கள் என்பதை யோசிச்சு பாருங்க. தென் சென்னை தொகுதியில நடந்தது தமிழ்நாடு முழுவதும் நடக்கணும் என்னுடைய எதிர்பார்ப்பது. சமீபத்தில் வேலூர்ல நடந்திருக்கிறது. கதிர் ஆனந்த் வந்துட்டு பெண்களை வந்துட்டு கேவல கதிர் ஆனந்த் வந்துட்டு பெண்களை அவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. பெண்களெல்லாம் வந்துட்டு சோக்கு சோக்கா சுத்துறாங்களாம் தமிழ்நாடு அரசு கொடுக்கிற ஆயிரம் ரூபாயில. இப்படிதான் ஒரு வேட்பாளர் போயிட்டு மக்கள் மத்தியில ஓட்டு கேட்பாரா? இவர்களுடைய அரசியல் மெச்சூரிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. கதிர் ஆனந்த் அரசியல்வாதியே இல்லைங்க, முதல்ல அது தெரிஞ்சுக்குங்க. கதிர் ஆனந்த் அரசியல்வாதி இல்லை. கதிர் ஆனந்த் வந்து ஒரு தொழில் அதிபர். அவர் வந்து ஒரு பண பேய். அவர் வந்துட்டு ஒரு தொழில் அதிபர். அவர் வந்துட்டு ஒரு பண பேய். பணம் கோடிக்கணக்கில் குவிச்சு வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் பல நூறு கணக்கான கோடியை செலவு பண்ணியிருக்கிறாரு வேலூர் பாராளுமன்றத்தில். இரண்டு முறை தேர்தலை சந்திச்சார் ஒரு வெற்றிக்கு. ஆனால் இரண்டு முறை தேர்தலை சந்தித்தார் ஒரு வெற்றிக்கு. அந்த அளவிற்கு பணத்தை அந்த அளவிற்கு பணத்தை கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கின்ற ஒரு பண முதலை தான் இந்த கதிர் ஆனந்த். அவருக்கு அதிகாரத்தின் மீதுதான் ஆசையும் மோகமே தவிர மக்கள் மீது கிடையாது. மக்கள் தவறாக புரிந்து கொண்டு நாங்கள் திமுகவை ஆதரிக்கிறோம் என்ற நோக்கத்துல திமுகவிற்கு மீண்டும் மீண்டும் வாக்களித்தீர்கள் என்றால் வேலூர் தொகுதி மக்களுக்கு நான் சொல்றேன், மத்திய அரசால் மாநிலம் பெறுகின்ற அத்தனை நல்ல திட்டங்களையும் இழந்துருவீங்க. வேலூர் தொகுதியில கண்டிப்பா ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. கதிர் ஆனந்த் போன்ற இந்த கேடுகட்ட பண பேய்களை எல்லாம் ஒருபோதும் ஆதரிக்காதீங்க. திமுகவை சார்ந்தவர்கள் யார் திமுகவை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அதிமுக சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் ஆதரிக்காதீங்க.
அவர்களால் அந்த மண்ணுக்கு எந்த நன்மையும் கிடையாது. வேலூர் தொகுதி எடுத்துக்கிட்டா முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நான் பார்த்ததில் இருந்து ஒரு மாற்றமும் இல்லை. இன்றைக்கு வரைக்கும் வேலூர் தொகுதி மக்களின் வாழ்வாதாரம்னு எடுத்துக்கிட்டா விவசாயத்தை தவிர்த்து வேற ஒண்ணுமே இல்லை. ஆனால் அந்த விவசாயத்திற்கு கூட போதிய நீர் ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு இந்த வேலூர் தொகுதியில வெற்றி பெற்றவர்கள் இதுவரைக்கும் எந்த ஆணியும் புடுங்கல. விவசாயிகள் வளம் பெறணும் அப்படின்னா மேலரசம்பட்டு அணையை கட்டியே தீரணும். மேலரசம்பட்டு அணையை கட்டுகின்ற ஒரு நிலை உருவானால் மட்டுமே வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து நிலை மக்களின் வாழ்வியல் நிலையும் உயரும். அணைக்கட்டு, குடியாத்தம், கீழ்பண்ணாத்தூர், வேலூர் உட்பட எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலையும் விவசாயம் மட்டுமே முதன்மை தொழில். அந்த விவசாயிகள் நீர் ஆதாரமின்றி படுகின்ற பாடுகள் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். பல ஆண்டுகளுக்கு முன்பு மோர்தன அணையை கட்டினாங்களே தவிர மோர்தன அணையால விவசாயத்திற்கு பெருமளவில் எந்த பயனும் இல்லை. ஆனால் மோர்தன அணை என்பது வரவேற்கக்கூடியதுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மேலரசம்பட்டு அணை என்பது பிரிட்டிஷ்கார ஆட்சி காலத்தில் இருந்து நிலுவையில் உள்ள ஒரு திட்டம் அது மேலரசம்பட்டு அணை திட்டம். ஆனால் இதுவரையில் நீங்கள் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி செய்தும் கூட அந்த மேலரசம்பட்டு அணையை நீங்கள் கட்டுவதற்கு முன்வராததின் உள்நோக்கம் என்ன? வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அணைக்கட்டு தொகுதியில் உள்ள மேலரசம்பட்டு அணை திட்டம் என்பது துரைமுருகன் அவர்கள் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுதெல்லாம் துரைமுருகன் அவர்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக பல முறை பணியாற்றி இருக்கிறார். பொதுப்பணித்துறையில் இவர் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது கூட அந்த மேலரசம்பட்டு அணை திட்டத்தை பற்றி இவர் கண்டுகொண்டதே இல்லை. ஆனா தேர்தல் வரும்பொழுது மட்டும் அந்த மக்கள் கிட்ட போயிட்டு ஏமாற்றி ஓட்டை பறிச்சுட்டு வந்துருவாரு. இப்பொழுதும் கூட அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் திமுகவின் நந்தகுமார். கடந்த முறையும் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர், இந்த முறையும் அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர். வந்து இப்பொழுது எட்டு ஆண்டுகளாக அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஆனால் மேலரசம்பட்டு அணை திட்டத்தை பற்றி இதுவரையில் அவர் கண்டுகொண்டதாக எந்த தகவலும் இல்லை. தேர்தல் வரும் பொழுது மக்கள் இதை நீங்கள் நினைவுபடுத்தினால் மட்டும்தான் இந்த ஆட்சியாளர்கள் உங்களை பற்றி சிந்திப்பார்கள். இந்த ஆட்சியாளர்களின் நினைவில் இது வரும். இல்லை என்றால் காலத்திற்கும் இவர்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். இந்த நிலையில்தான் வேலூர் பாராளுமன்ற தொகுதி இருக்கிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றி பெற்ற கதிர் ஆனந்த் ஐந்து ஆண்டுகள் முடிச்சிட்டாரு. ஐந்து ஆண்டுகள்ல வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறாரு? ஐந்து ஆண்டுகள்ல வேலூர் பாராளுமன்ற தொகுதி விவசாயத்தை நம்பி இருக்கின்ற தொகுதி. அங்கு வாழுகின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு இவர் செய்த தொலைநோக்கு திட்டங்கள் என்ன? இவர் செய்த நீர் மேலாண்மை திட்டங்கள் என்ன வேலூர் தொகுதியில? ஏனென்றால் வேலூர் தொகுதியின் முதுகெலும்பே விவசாயம் தான். அந்த விவசாயிகளுக்கு இவர் செய்து கொடுத்த நீர் மேலாண்மை திட்டங்கள் எத்தனை?
எந்த மக்களும் கேள்வி கேட்க மாட்டாங்க உங்ககிட்ட. ஏன்னா நீங்க போய் நோட்டை கொடுத்தா அவங்க ஓட்டை கொடுத்துருவாங்க. அவங்க ஓட்டை கொடுத்தா நீங்க மேல போயிடுவீங்க. அதன் பிறகு மீண்டும் அதன் பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க அவங்க கிட்ட போவீங்க. அதற்கு இடையில உங்களுக்கு அவங்க கிட்ட போற வேலை இருக்காது. அவங்க மட்டும்தான் உங்ககிட்ட வர்ற வேலை இருக்கும். அவங்க உங்ககிட்ட வரும்பொழுது நீங்க இருக்க மாட்டேங்க. ஏன்னா தலைவர் டெல்லிக்கு போயிருக்கிறாரு, தலைவர் சென்னைக்கு போயிருக்கிறாரு, தலைவி தொ தலைவர் தொகுதியை பார்க்க போயிருக்கிறாரு, தகுதி வந்து தலைவருக்கு வந்துட்டு மீட்டிங் இருக்கு. இப்படி மக்கள் உங்ககிட்ட வரும்பொழுது இப்படியான பேச்சுக்கள் வெளியே வரும். மக்களே, தயவு செய்து சிந்தியுங்கள். திமுக அதிமுக என்ற இயக்கம் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாக செய்யாததை இனி நூறு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாலே உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. மாற வேண்டியது ஆட்சியாளர்கள் இல்ல, மக்களாகிய நாம் தான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.